ஆனால் உனக்கு கர்ம சந்நியாசம் வேண்டாம், கர்ம யோகத்தை எடுத்துக்கொள். இது கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனுக்கு சொல்கின்ற நேரடியான உபதேசம். கர்ம சந்நியாசம், கர்ம யோகம் இரண்டும் இரண்டு பாதைகள், இரண்டு லட்சியத்தை நோக்கி எடுத்து செல்கிறது அப்படின்னு அர்ஜுனன் புரிந்து கொண்டான் அப்படின்றது கிருஷ்ண பரமாத்மா புரிந்து கொண்டார். ஒரே நேரத்தில் ரெண்டு பாதைகள் அப்படி போறதில்லை. இது ஒரு பாதை, அது ஒரு பாதை அப்படி இல்லை. ஒன்றை பிராக்டிஸ் பண்ண பிறகு அடுத்ததை பிராக்டிஸ் பண்ணும். அப்ப அகங்காரமற்ற நிலை, மனதையும் புத்தியும் கடந்த நிலை, விருப்பு வெறுப்பு அற்ற நிலை தான் சந்நியாசம்னு பேரே தவிர, காஷாயம் உடுத்துறதோ, விபூதி நிறைய பூசுறதோ, இல்லை ருத்ராட்சம் போட்டுக்கிறதோ அது சந்நியாசத்தினுடைய வெளி உலக அடையாளங்கள். அது சந்நியாசம் இல்லை, அது அடையாளங்கள். ஹரிஓம். ஐந்தாம் அத்தியாயம் கர்ம சந்நியாச யோகம். இந்த வீடியோவில் இரண்டு ஸ்லோகங்களை படிக்கலாம். இரண்டாம் ஸ்லோகம், மூன்றாம் ஸ்லோகங்களை. ஐந்தாம் அத்தியாயத்து ஆரம்பத்தில் அர்ஜுனனுக்கு ஒரு கேள்வி உண்டாச்சு. சந்நியாசம் கர்மணாம் கிருஷ்ண புனர்யோகம் ச சம்சசி யச்ரய ஏத்தையோரேகம் தன்மே புரூஹி சுனிச்சிதம். ஹே கிருஷ்ணா, கர்ம சந்நியாசத்தை பற்றி பேசினீர்கள், அதே நேரத்தில் கர்ம யோகத்தை பற்றியும் புகழ்ந்து பேசுகிறீர்கள். அப்ப கர்ம சந்நியாசம் சிறந்ததா, கர்ம யோகம் சிறந்ததா? இந்த இரண்டுக்கு மத்தியில எது சிறந்தது என்று நிர்ணயம் பண்ணி சொல்லுங்கள், நிச்சயம் பண்ணி சொல்லுங்கள். இது ஐந்தாம் அத்தியாயத்தோட கேள்வி. இதே போல ஒரு கேள்வி மூன்றாம் அத்தியாயத்தின் ஆரம்பத்தில் கேட்டான். ஜாயசி சேத் கர்மனஸ்தே மதா புத்திர் ஜனார்தன தத்கிம் கர்மணி கோரேமாம் நியோஜேசி கேசவ. கர்மத்தை பார்க்கும்போது ஞானம் சிறந்ததாக தோன்றுகிறது. அப்ப ஞானம் சிறந்தது என்றால் என்னை ஞானத்தில் ஈடுபடுத்தாமல் என்னை ஏன் கோரமான கர்மத்தில் ஈடுபடுத்துகிறீர்கள்? இது மூன்றாம் அத்தியாயத்துடைய கேள்வி. அப்ப மூன்றாம் அத்தியாயத்தில் அவனுடைய கேள்வி என்ன? கர்மம் சிறந்ததா, ஞானம் சிறந்ததா? அப்ப ஐந்தாம் அத்தியாயத்தின் அவருடைய கேள்வி என்ன? கர்ம சந்நியாசம் சிறந்ததா, கர்ம யோகம் சிறந்ததா? இதுதான் மூன்றாம் அத்தியாயத்தோட கேள்விக்கும் ஐந்தாம் அத்தியாயத்தோட கேள்விக்கும் உள்ள வித்தியாசம். ஐந்தாம் அத்தியாயத்தில் அவன் கேட்டது என்ன? கர்ம யோகமா, கர்ம சந்நியாசமா? ஆங்கிலத்தில் சொல்லும்போது participation in action, renunciation of action. இது ரெண்டுத்துல எது சிறந்தது? இது ஐந்தாம் அத்தியாயம். மூன்றாம் அத்தியாயம் கர்மமா ஞானமா? இரண்டாம் அத்தியாயத்தை முழுக்க முழுக்க கேட்ட பிறகு மூன்றாம் அத்தியாயத்தின் ஆரம்பத்தில் அவனுக்கு ஏற்பட்ட கேள்வி கர்மம் சிறந்ததா, ஞானம் சிறந்ததா? மூன்றாம் அத்தியாயம் நான்காம் அத்தியாயத்தை முழுக்க கேட்டு ஐந்தாம் அத்தியாயத்தில் ஆரம்பத்தில் அவனுக்கு உண்டான கேள்வி கர்ம யோகம் சிறந்ததா, கர்ம சந்நியாசம் சிறந்ததா?
இந்த மூன்றாம் அத்தியாயத்தினுடைய கேள்வியும் ஐந்தாம் அத்தியாயத்தினுடைய கேள்வியும் ஒன்று போல இருக்கிறது, ஆனால் ஒன்று இல்லை, சேம் இல்லை, சிமிலர் அப்படின்னு சுவாமி சின்மயானந்தர் ஏற்கனவே சொன்னார், போன வீடியோவில் படித்தோம். இப்போ ஐந்தாம் அத்தியாயத்தினுடைய கேள்வி ஏன் உற்பத்தி ஆச்சு அப்படின்னா, மூன்றாம் நான்காம் அத்தியாயத்தை நல்லா அலசி ஆராய்ந்தான், நல்லா கவனிச்சான். அது என்னன்னு பார்ப்போம். இப்போ கர்மயோகத்தை பற்றி எங்கெங்கெல்லாம் அவன் நோட் பண்ணான் அப்படின்னா, மூன்றாம் நான்காம் அத்தியாயத்தில் கர்மேந்திரியைஹி கர்மயோகம் அசக்த விசிஷ்யதே இந்த இடத்துல ஒன்று. இப்போ இந்த மூன்றாம் அத்தியாயத்தினுடைய ஏழாவது ஸ்லோகத்தில் அவன் நோட் பண்ணுறான், கர்மேந்திரியைஹி கர்மயோகம் அசக்தா சவிசிஷ்யதே, கர்மயோகத்தை பற்றி சொன்னீர்கள். ததர்த்தம் கர்ம கௌந்தேய முக்த சங்க சமாச்சார, திரும்ப மூன்றாம் அத்தியாயத்தினுடைய ஒன்பதாவது ஸ்லோகம், ததர்த்தம் கர்ம கௌந்தேய முக்த சங்க சமாச்சார, இதில் பற்று இல்லாத காரியத்தை செய்யுன்னு சொன்னீர்கள். தஸ்மாத் அசக்த சததம் காரியம் கர்ம சமாச்சார, அதனால எந்த ஒரு பலனிலும் பற்று இல்லாத காரியத்தை சிறப்பாக செய். திரும்ப மூன்றாம் அத்தியாயத்தோட 19வது ஸ்லோகங்கள் இதெல்லாம் நோட் பண்றா. கர்மயோகம், முக்த சங்க சமாச்சார, கர்ம சமாச்சாரன்ற விஷயங்களை நோட் பண்றா. லோக சங்கிரகமேவாப்பி சம்பஷன் கருத்தும் அர்ஹசி, உலக நன்மையின் பொருட்டாலும் நீ கர்மத்தை செய்தாக வேண்டும், கர்மயோகத்தை செய்ய வேண்டும். இது மூன்றாம் அத்தியாயத்தை 20வது ஸ்லோகத்தை நோட் பண்றா. குர்யாத் வித்வாம் சதாசக்தா சிகீர்ஷு லோக சங்கிரகம், வித்வான் எந்த விதமான பலன் பற்று இல்லாமல் உலக நன்மையின் பொருட்டு வேலை செய்ய வேண்டும். திரும்ப மூன்றாம் அத்தியாயத்தில் 25ஆம் ஸ்லோகம், குரு கர்மைவ தஸ்மாத்தும் பூர்வை பூர்வதரம் கிருத்தம், நான்காம் அத்தியாயத்தினுடைய 15வது ஸ்லோகத்தையும் சொல்ற. குரு கர்மைவ தஸ்மாத், ஆதலால் நீ கர்மத்தை செய்ய வேண்டும், நம்முடைய முன்னோர்கள் எப்படி செய்தார்களோ அதே போல் நீ செய்ய வேண்டும் அப்படின்னு சொன்னார். இதே போல பல இடங்களில் மூன்றாம் நான்காம் அத்தியாயத்தில் நோட் பண்றான், கர்மயோகம் சிறந்தது அப்படின்னு புரிந்து கொள்கிறான். அதே நேரத்தில் கர்ம சந்நியாசம் சொல்லப்பட்ட இடங்களையும் நோட் பண்றான். மை சர்வாணி கர்மாணி சந்நியஸ்ய ஆத்தியாத்ம சேதசா நிராசீர் நிர்மமோ பூத்தோ யுத்தியச விகதஜோரா. இந்த ஸ்லோகத்தில் மூன்றாம் அத்தியாயத்தின் 30வது ஸ்லோகத்தில் சந்நியஸ்ய அனைத்து கர்மங்களையும் என்னிடத்தில் விட்டு அப்படின்னு சன்னியாசத்தை பற்றி பேசுகிறார். நான்காம் அத்தியாயத்துடைய 41வது ஸ்லோகம், யோக சந்நியஸ்த கர்மானம் ஞான சம்சன்ன சம்சயம் ஆத்மவந்தம் ந கர்மாணி நிபத்தந்தி தனஞ்சய. இந்த ஸ்லோகத்தில் கர்ம சந்நியாசத்தை பற்றி சொல்கிறார். கர்மயோகம் எங்கே சொல்லப்பட்டது அப்படின்னு நோட் பண்ணான், கர்ம சந்நியாசம் எங்கே சொல்லப்பட்டது நோட் பண்ணான் அர்ஜுனன். இப்போ இவ்வளோ விஷயங்களை கேட்டு ரிஃப்ளெக்ட் பண்ணி அவனுக்கு இந்த கேள்வி உண்டாச்சு, கர்ம யோகம் சிறந்ததா கர்ம சந்நியாசம் சிறந்ததா? இதற்கு கிருஷ்ண பரமாத்மா பதில் சொல்ல போகிறார். இது ஐந்தாம் அத்தியாயத்தினுடைய இரண்டாவது ஸ்லோகம்.
ஸ்ரீ பகவானுவாச்ச சந்நியாச கர்மயோகஸ்ச நிஸ்ரேயசகராவுபௌ தயோஸ்து கர்ம சந்நியாசாத் கர்மயோகோ விசிஷ்யதே. இந்த ஸ்லோகத்துக்கு என்ன பொருள்னு பார்ப்போம். ஸ்ரீ பகவானுவாச்ச, ஸ்ரீ பகவான் சொன்னது, சந்நியாசா கர்மயோகா ச உபௌ நிஸ்ரேயசகரௌ. கர்மத்தை துரத்தலும் கர்மத்தை அனுஷ்டித்தலும் இரண்டும் மேன்மை அளிப்பவை. கர்மத்தை துறப்பதுனா கர்ம சந்நியாச, கர்மத்தை செய்வது கர்மயோகம். கர்ம சந்நியாசம் கர்மயோகம் இரண்டுமே சிறந்தது, இரண்டும் மேன்மை அளிப்பது. நிஸ்ரேயச கரவ் இரண்டும். து ஆனால் தயோஹோ இவ்விரண்டினுள் கர்ம சந்நியாசாத்து கர்மயோகா விசிஷ்யத்தே. கர்ம சந்நியாசத்தை விட கர்மயோகம் சிறந்தது. கர்மயத்தை விடுவது, கர்மத்தை செய்வது, கர்மயோகம் கர்ம சந்நியாசம் இரண்டும் மேன்மை அளிப்பது. ஆனால் அர்ஜுனா உனக்கு கர்ம சந்நியாசத்தை விட கர்மயோகம் சிறந்தது. அர்ஜுனுக்கு பதில் சொல்றார், ரெண்டும் சிறந்தது தான். கர்ம சந்நியாசம் கர்மயோகம் இரண்டும் சிறந்தது. Participation in action, renunciation of action, ரெண்டுமே சிறந்த பாதைகள். ஆனால் உனக்கு கர்ம சந்நியாசம் வேண்டாம், கர்ம யோகத்தை எடுத்துக்கொள். இது கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனுக்கு சொல்கின்ற நேரடியான உபதேசம். சுவாமி சின்மயானந்தர் இந்த பாடலுக்கு கமெண்ட்ரி எழுதும்போது சொல்றார், according to Arjuna, karma yoga and sannyasa were two distinct paths. அர்ஜுனை பொறுத்தவரை இரண்டும் இரண்டு வேறுபட்ட பாதைகள், which would lead the practitioner to different goals in life. கர்மயோகம் ஒரு லட்சியத்தை நோக்கி நம்மளை எடுத்து செல்கிறது, கர்ம சந்நியாசம் இன்னொரு லட்சியத்தை நோக்கி நம்மை எடுத்து செல்கிறது. இப்படிதான் அர்ஜுனன் புரிஞ்சுக்கினான். அப்போ நான் கர்மயோகம் செய்தால் எனக்கு லட்சியம் வேறு, கர்ம சந்நியாசத்தை நான் ப்ராக்டிஸ் பண்ண லட்சியம் வேறு. Two different goals in life. இப்போ அர்ஜுனுடைய கேள்வியிலிருந்து கிருஷ்ண பரமாத்மா என்ன புரிந்து கொண்டார் அப்படின்னா, கர்ம சந்நியாசம் கர்மயோகம் இரண்டும் இரண்டு பாதைகள், இரண்டு லட்சியத்தை நோக்கி எடுத்து செல்கிறது அப்படின்னு அர்ஜுனன் புரிந்து கொண்டான் அப்படின்றது கிருஷ்ண பரமாத்மா புரிந்து கொண்டார். ஆனால் இரண்டு பாதைகள் இரண்டு லட்சியங்கள் அல்ல. அப்போ எப்படின்னா, renunciation of action and full participation action are two different exercises to be practiced serially and not simultaneously. இதான் ஆன்சர். ஒரே நேரத்தில் ரெண்டு பாதைகள் அப்படி போகிறதில்லை. இது ஒரு பாதை, அது ஒரு பாதை அப்படி இல்லை. ஒன்றை ப்ராக்டிஸ் பண்ண பிறகு அடுத்ததை ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்போ ஆரம்ப கட்டத்தில் எது ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னா கர்மயோகம். அந்த கர்மயோகம் முடிந்த பிறகு கர்ம சந்நியாசத்தை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். ஒரே சாதகன் தான். அப்போ இரண்டு பாதைகள் இல்லை, ஒன்றுக்கு பின் இன்னொன்று. ஒன்று அனுஷ்டானம் செய்த பிறகு மற்றொன்றை அனுஷ்டானம் செய்ய வேண்டும். அர்ஜுனா, நீ கர்ம சந்நியாசத்துக்கு நீ அதிகாரி இல்லை, கர்ம யோகத்துக்கு தான் அதிகாரி. ஏன்? பூர்வ ஜென்ம கர்ம வாசனைகள் அவ்வளோ இருக்கு மனசுக்குள்ள.
அவ்வளோ கர்ம வாசனைகளை வைத்துக்கொண்டு கர்ம சந்நியாசத்தை உன்னால் ப்ராக்டிஸ் பண்ண முடியாது. முதல்ல கர்ம யோகத்தை செய். கர்மயோகம் செய்து பூர்வ கர்ம வாசனைகள் எல்லாம் வெளியில் அனுப்பு, எல்லாத்தையும் கிளீன் பண்ணு. அந்த கர்மயோகத்தை செய்து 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 மனம் தூய்மை அடைந்த பிறகு அதற்கு பிறகு கர்ம சந்நியாசத்தை கைக்கொள்ள வேண்டும். ஐந்தாம் அத்தியாயத்தை பொறுத்தவரையும் முக்கியமாக ஒவ்வொரு பகவத்கீதை மாணவர்களும் புரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான பாயிண்ட் இது. அடுத்த ஸ்லோகத்தில் சொல்றார், மூன்றாம் ஸ்லோகத்தில் கிருஷ்ண பரமாத்மா ஏன் சந்நியாசம் கடினமானது அப்படின்னா, சந்நியாசம் அப்படின்னா என்ன, சன்னியாசினா யார் அப்படின்னு சொல்றார். ஞேய சனித்ய சந்நியாசி யோ ந த்வேஷ்டி ந காங்க்ஷதி நிர்த்வந்தோ ஹி மகாபாஹோ சுகம் பந்தாத் பிரமுச்சதே. இந்த ஸ்லோகத்தோட பொருள் என்னன்னு பார்ப்போம். மகாபாஹோ பெருந்தோளுடையவனே, கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனை பார்த்து கூப்பிடுறார், பெருந்தோளுடையவனே மகாபாஹோ. யஹா எவன், ந துவேஷ்டி எதையும் வெறுப்பதில்லையோ, துவேஷ்ண துவேஷம் வெறுப்பதில்லையோ, ந காங்ஷதி விரும்புவதில்லையோ, எவன் எதையும் வெறுப்பதில்லையோ எதையும் விரும்புவதில்லையோ, சஹ அவன் நித்திய சந்நியாசி இது ஞேயா, நித்திய சந்நியாசி என்று அறியப்படுகிறான். எவன் எந்த பொருளையும் எந்த மனிதர்களையும் வெறுப்பதில்லையோ விரும்புவதில்லையோ அவன் சந்நியாசி என்று அறியப்படுகிறான். அப்ப ராகத்வேஷம் இல்லாதவன் எவனோ அவன் சந்நியாசி. அந்த நிலைக்கு பேரு சந்நியாசம்னு பேர். ஹி ஏனென்றால், நிர்த்வந்தஹா இருமகையில் அற்றவன், பந்தாத்து பந்தத்திலிருந்து, சுகம் எளிதில், பிரமுச்சதை விடுபடுகிறான். இருமைகள், இந்த பேர்ஸ் ஆஃப் ஆப்போசிட்ஸ்ன்னு சொல்கிறோம் ஆங்கிலத்தில். அப்போ ராகத்வேஷ லாப நஷ்ட சுக துக்க இதெல்லாம் இருமைகள். இப்படிப்பட்ட ராகத்வேஷங்களிலிருந்து எவன் விடுபடுகிறானோ, எவன் விடுபட்டிருக்கிறானோ அவனுக்கு பேர் சந்நியாசம். அந்த நிலைக்கு பேர் சந்நியாச ஸ்திதி. அர்ஜுனா, இந்த நிலைக்கு நீ இப்போ தகுதி இல்லாதவனாக இருக்கிறாய். இந்த நிலையை அடைய வேண்டும் என்றால் கர்மயோகத்தை செய்து பூர்வ கர்மங்களை கழிக்க வேண்டும், உன் மனதை தூய்மைப்படுத்த வேண்டும். அதனால் உனக்கு என்ன ரெக்கமெண்ட் பண்ணுறேன்னா கர்மயோகத்தை செய், அதன் மூலமாக கர்ம சந்நியாசத்தை அடையலாம். அதில் கர்ம சந்நியாசம் என்ற உயர்ந்த நிலை அப்படின்றத கிருஷ்ண பரமாத்மா இந்த ஸ்லோகத்தின் மூலமாக அர்ஜுனனுக்கு விளக்குகிறார். அப்போ நான் செய்ய வேண்டியது என்ன? கர்மயோகம். அடைய வேண்டியது என்ன? கர்ம சந்நியாசம். அதனோட லட்சியம் என்ன? ஞானம். அதனோட லட்சியம் என்ன? மோட்சம். அப்போ மோட்சம், ஞானம், கர்ம சந்நியாசம், கர்மயோகம், அப்படிதான் வரும். அப்போ நீ இருக்கக்கூடிய நிலை எதுனா கர்மயோக நிலை. கர்மயோகத்தை செய், கர்ம சந்நியாசம் வாய்க்கும், அதன் மூலமாக ஞானம் மோட்சம் வந்து சேரும்.
இந்த ஸ்லோகத்தில் சில சிந்தனைகளை சுவாமி சின்மயானந்தர் கொண்டு வருகிறார். Why participation action is said to be easier for a beginner than renunciation of action is explained here. இந்த ஸ்லோகத்தில் participation in work is easier than renunciation of action. ஏன்னா கர்மத்தை விடுவது, கர்ம சந்நியாசம்ன்றது ரொம்ப கடினம். அப்போ கர்ம யோகம்ன்றது ரொம்ப சுலபம். முதல்ல கர்ம யோகத்தை செய்து பிறகு கர்ம சந்நியாசத்தை அடைய வேண்டும். அல்ல அந்த நிலையை கடந்து நாம் ஞானத்தை அடைந்து மோட்சம் அடைய வேண்டும். அவர் செய்ய வேண்டியது என்னன்னா கர்ம யோகம், அதன் மூலமாக கர்ம சந்நியாசம் உண்டாகும் அப்படின்ற விஷயத்தை இந்த ஸ்லோகத்தில் சொன்னார். கர்ம சந்நியாசம் என்றது ஒரு உயர்ந்த நிலை அப்படி என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். The stanza here states that he is a true sannyasi who has gone beyond the perception of contrast. Ragadvesham, contrast. எவன் ஒருவன் சன்னியாசி அப்படின்னா எந்த ராகத்வேஷத்தை கடந்து சென்றவன், விருப்பு வெறுப்பை கடந்து சென்றவன். Which necessarily means that he is one who has transcended the inner instrument of mind and intellect. அகங்காரமற்ற நிலை, மனதையும் புத்தியும் கடந்த நிலை, விருப்பு வெறுப்பு அற்ற நிலை தான் சந்நியாசம்னு பேரே தவிர, காஷாயம் உடுத்துறதோ, விபூதி நிறைய பூசுறதோ, இல்லை ருத்ராட்சம் போட்டுக்கிறதோ அது சந்நியாசத்தினுடைய வெளி உலக அடையாளங்கள். அது சந்நியாசம் இல்லை, அது அடையாளங்கள். அப்படி கலாச்சாரத்தில் அது ஒரு சன்னியாசத்துக்கு உண்டான அடையாளமாக வச்சுருக்கோம். ஆனால் ரியல் சன்னியாசம் எது என்ன? மனதையும் புத்தியும் கடந்த நிலை. இது கிருஷ்ண பரமாத்மா இந்த விஷயத்தை சொல்லி முடித்த பிறகு மேலே கர்ம சந்நியாசம், கர்மயோகத்தை பற்றி சில விஷயங்களை சொல்றார். அது என்ன அப்படின்றத அடுத்த வீடியோவில் படிப்போம். ஹரி ஓம்.